Welcome to JazzyAroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி முருங்கைக்கீரை கேழ்வரகு ரொட்டியும் verkadalai chutney யும். அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு ஏற்ற ஒரு நல்ல சூப்பரான ஒரு சிற்றுண்டியை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பொதுவாக வந்து அந்த வெள்ளை அரிசியில் செய்யக்கூடிய இட்லி, தோசை இந்த மாதிரி மாப்பலகாரத்தை விட்டுட்டு வேறு வித்தியாசமான ரெசிபி சாப்பிட்ணுன்னா, ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி கேழ்வரகு ரொட்டி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். சீக்கிரமாக நம்மளுக்கு வயிறு பசிக்காது. பொதுவாக சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வயிறு பசிக்கும், படபடன்னு வருதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி வந்து ரெசிபியை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த கேழ்வரகு ரொட்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சேர்க்கறதுனால ராகி மாவு வந்து அந்த ரொட்டி சுடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்கிறதால நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வந்து பொடிசாக நறுக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா பொடிசாக நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும், அதுக்கப்புறம் இதுக்கு முருங்கைக்கீரை சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்கிறதால நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் எல்லாம் அந்த மாவோட கலக்கிற அளவுக்கு முதல்ல நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போது அந்த பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுறதால இந்த மாவுக்கு தேவையான அளவு ஒரு லேசான ஒரு காரத்தன்மை வந்து இந்த மாவில் ஏறும்போது இந்த ரொட்டி வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முதல்ல இந்த மாதிரி அதனுடைய ஈரத்தை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ரொட்டி பதத்துக்கு, அதாவது அடை தட்டுற அளவுக்கு நல்லா மாவை வந்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவு வந்து ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப தொள தொளன்னு பிசைஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு நம்மளுக்கு தட்டுற பக்குவத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாதான் ராகி மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காது. நம்மளுக்கு சாப்பிடும்போது வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். இல்லைனா நம்மளுக்கு வந்து பல்லில் வச்சு கடிக்கும்போது கூட ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு வச்சுட்டு நான் எடுத்திருக்க ஒரு கப்பு மாவுக்கு வந்து மூணு உருண்டை கிடைக்கும். அதனால நான் முதல்ல மூணு உருண்டை மாவு வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறேன். முருங்கைக்கீரை இல்லாதவங்க இதுக்கு பதிலாக நம்ம அரைக்கீரையோ சிறுகீரையோ அதோட கீரையை மட்டும் நம்ம பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இல்லாட்டா ஒன்றும் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து கொத்தமல்லி இலையை மட்டும் ஜாஸ்தியும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா புதினா கீரையும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வாழை இலையில தான் தட்டி சேர்க்க போகிறேன். அதுக்கு வாழை இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ராகிமா உருண்டையை வந்து இந்த மாதிரி கையால் நல்லா வட்டமாக தட்டிக்கோங்க. நம்ம வந்து மாவை வந்து நல்லா சாஃப்டான பதத்தில் பிசைஞ்சதால் நம்மளுக்கு தட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் நம்ம வந்து ஈஸியாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதே ஹார்டாக பிசைஞ்சிருந்தோம்னா ஓரங்கள்லாம் நல்லா வெடிச்சு வந்துடும், நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நம்ம தட்டினதால ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க.
நான் இதுக்கு வந்து ஒரு மண் சட்டி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது மண் தோசைக்கல். அடுப்பை பற்ற வச்சுட்டு மண் தோசைக்கல்லை வச்சுட்டு எண்ணெய் வந்து இந்த மாதிரி தடவிக்கோங்க. நல்லா எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வாழை இலையில தட்டி வச்சிருக்கிற இந்த ராகி ரொட்டியை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு அரை நிமிஷம் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து இந்த வாழை இலையை லேசாக ரிமூவ் பண்ணோம்னா அந்த சூடு பட்டுட்டு அந்த நம்ம தட்டி வச்சிருக்கிற அந்த ரொட்டி வந்து ஈஸியாக இலையிலிருந்து ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நம்ம தட்டுறதால நம்மளுக்கு வந்து அது ராகி ரொட்டி வந்து நல்லா பிரிஞ்சு வராமல் நல்லா முழுசாவே சூப்பராக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வாழை இலை இல்லாத பட்சத்தில் நீங்கள் அலுமினியம் ஃபாயில், அதுக்கப்புறம் பட்டர் ஷீட்டு இதில் கூட நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு கூட ரொட்டி சுடலாம். அப்படி முடியாத பட்சத்தில் சில நேரத்துக்கு டேரெக்டாகவே தோசை கல்லுலேயே நீங்கள் டேரெக்டாகவும் தட்டிக்கிடலாம். இது வந்து வாழை இலையில தட்டுறதால நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட, புதுசாக செய்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறதால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான நம்மளுடைய ராகி ரொட்டியும் சூப்பராக ரெடி ஆயிரும். நான் அடுத்த ராகி ரொட்டியும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஓட்டை நம்ம எதுக்கு போட்டிருக்கோம்னா அந்த ஓட்டையில் வந்து நம்ம ஆயில் விடுறதுனால இந்த சென்டரில் உள்ள மாவு கூட நல்லா வெந்து வரும், கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் வரும். நம்ம இந்த மாதிரி ஓட்டை விடாமல் சுட்டோம்னா சென்டரில் உள்ள மாவு வந்து சரியாக வேகாது, கொஞ்சம் மாவு மாவாக இருக்கும், நம்மளுக்கு கிறிஸ்பியாகவும் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஓட்டையை போட்டுட்டு எண்ணெயை விட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக சுட்டு எடுத்து சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சேர்க்குற எண்ணெய் ஃபுல்லுமே நல்லெண்ணெய் தான், அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எந்த கெடுதியும் கிடையாது. இப்போ நம்ம verkadalai chutney வந்து செய்யலாம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து ஒரு மண் கடாயை வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுத்து வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பாதி வறுபடும் போதே நம்ம வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து புளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து புளி வந்து லேசான ஒரு புளிப்பு தன்மை இருக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் லேசான அளவுக்கு புளியை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதே ஸ்டேஜில் கொஞ்சம் போல் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையும் ரெண்டு பல்லு பூண்டும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து லாஸ்ட்டு வறுத்து இறக்குற ஸ்டேஜில் கூட நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். முதலே சேர்த்து வறுக்கணும் கூட அவசியம் கிடையாது. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுபட்டு எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா அந்த வாயில் வச்சு கடிச்சு சாப்பிட்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பல்லு பல்லாக நறுக்குன தேங்காவையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் வந்து வறுபடணும்னு அவசியம் இல்லை. வறுத்து வச்ச எல்லா பொருளும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மைய அரைச்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சு கொட்டியாச்சுன்னா சூப்பரான verkadalai chutney ரெடிங்க. இந்த கேழ்வரகு ரொட்டிக்கு இந்த verkadalai chutney வந்து சூப்பர் காம்பினேஷன். இது பிடிக்காதவங்க புதினா துவையில, தேங்காய் துவையில எதுனாலும் வச்சு சாப்பிடலாங்க. இதே மாதிரியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.